Hi friends, welcome to Gaji's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Karaikudi special pepper chicken தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி கஜிஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் பட்டை கிராம்பு ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச பிறகு ஒரு பவுல் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு வெட்டின மாதிரி நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டோம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், சிக்கன் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா போட்டு பரட்டி விட்டுறலாம். மசாலா நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுறலாம். இங்கே பாருங்கள், கலந்தாச்சு. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அதையும் நல்லா பரட்டி விட்டுறலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போது சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாம்.
பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. கிரேவியாக வேணும்னா இப்போவே இறக்கிடலாம். நான் கொஞ்சம் ட்ரையாக செய்ய போகிறேன். அதனால் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். பாருங்கள், 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ட்ரை ஆகிடுச்சு சிக்கன். இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்க்குறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. காரைக்குடியோட ஸ்பெஷல் இந்த pepper chicken try பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gaji's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். Thanks for வாட்சிங்.